ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பழனி உருவான கதை. ஒரு சமயம் மேலோகத்தில் சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், முனியவர் அனைவரும் இருந்தனர். அப்பொழுது அங்கு வந்த நாரதர் ஒரு ஞானப்பழத்தை கொண்டு வந்தார். அது அதிசய பழமாம். உடனே அப்பழத்தை சிவனிடம் கொடுத்தார். உடனே அதற்கு சிவன், ஒரு பழத்தை கொண்டு வந்திருக்கிறாய் என கேட்டார். இது அதிசய பழம் அப்பனே, இது ஒரு பழம்தான் கிடைத்தது அப்படி என்று கூறினார். உடனே முருகன் பழம் எனக்குத்தான் வேண்டும் என்று சொன்னார். விநாயகரும் எனக்குத்தான் வேண்டும் என்று சொன்னார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே பார்வதி தேவர் இருவரும் கேட்கிறார்கள், இதை யாருக்கென்று தருவது என்று கூறினார். அதற்கு சிவன் சொல்கிறார், இது ஞானப்பழம், அதிசய பழம், இதற்கு ஒரு போட்டி வைப்போம். யார் போட்டியில் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கே இப்பழத்தை கொடுத்து விடலாம். இதற்கு அனைவரும் சம்மதிக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அனைவரும் சம்மதம் என்று சொன்னனர். உடனே சிவன் யோசனை செய்தார். இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த ஞானப்பழம் என்று கூறினார். உடனே முருகர், இதோ நான் ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன் என்று சென்று விட்டார். உடனே விநாயகர் யோசனை செய்துவிட்டு உலகம் என்றால் என்ன என்று கேட்டார். உடனே அங்கிருந்த முனியவர்கள், உலகம் என்றால் அம்மையப்பன், அம்மையப்பன் என்றால் உலகம். அப்பொழுது நான் அம்மையப்பனை சுற்றியே பழத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று விநாயகர் சொன்னார். உடனே அவர் அம்மையப்பனை சுற்றி பழத்தை பெற்றுக்கொண்டார். உலகத்தை சுற்றி வந்த முருகன் நடந்ததை அனைத்தையும் கண்டு கோபம் கொண்டார். உடனே பார்வதி தேவியார், முருகா, விநாயகர் அம்மையப்பனை சுற்றி வந்தால் என்ன, உலகத்தை சுற்றி வந்தாலும் ஒன்றுதானே என்று கேட்டார். இங்கிருக்கும் அனைவரும் ஒப்புக்கொண்டனர். உடனே என்னை சுற்றி வந்து பழத்தை பெற்றுக்கொண்டார். உடனே கோபம் கொண்ட முருகன், தாயே, மூத்த பிள்ளைதான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று சொன்ன உங்களுடன் இனி நான் ஒரு கணமும் இருக்க மாட்டேன் என்று அங்கிருந்து சென்று அமர்ந்த இடம்தான் பழனி.